எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து சர்க்கரை நோய் பற்றிய பதிவுகள் தான் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். கடந்த வீடியோக்களில் கூட நான் சொல்லியிருந்தேன், இதனுடைய தொடர்ச்சி இரண்டாம் மூன்றாம் பாகமாக வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வழக்கம் போல் போதிய ரெஸ்பான்ஸ் இல்லை அதற்கு. சரி, கொஞ்ச நாள் அதிலிருந்து விடுதலையாகி வேற இருதய நோய் சம்பந்தமான ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு முடிவு பண்ணி தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ இந்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளார இந்த டிவியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் வந்து வெப்பநிலை அதிகரிக்கும் அதிகரிக்கும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்த இந்த ஒரு மாதத்து காலத்துக்குள்ளார இறந்தவர்கள் சதவீதம் வந்து மிக அதிகமாக இருந்தது. என்ன காரணம்னா, இந்தியாவில் மட்டும் இல்லை உலகம் முழுவதும் என்ன நோயினால் அதிகம் பாதிக்கப்பட்டு இறக்கிறார்கள் என்ன, அதில் முதல் நிலையில் கேன்சர் வருது, இரண்டாவது நிலையில் மாரடைப்பு, இதய சம்பந்தமான நோய்கள் வந்து இறப்பு அதிகரிக்குது, மூன்றாவதாக நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் தான் பிரதானமானதுங்கிறத நிறைய பேருக்கு தெரியலங்கிறது ஒரு வருத்தமான விஷயம்தான். எல்லா மற்ற நோய்களுக்கும் இந்த நீரிழிவு தான் காரணமாக அமையுது. அது சப்சூட், அதாவது மறைமுகமான தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வகையில தான் இந்த நீரிழிவு வந்து இருதய நோயையும் உருவாக்கும், கேன்சரையும் உருவாக்குது. ஏன்னா கேன்சர்னுடைய ஒரு அறிகுறியே என்னன்னா மன உளைச்சல் தான். அதிகமான மன உளைச்சல் வந்து கல்லீரலை வந்து டேமேஜ் பண்ணி அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த கொழுப்பு கட்டுப்பாட்டு மையம் பூரா பழுதானதுனால தான் கேன்சர் வருது. போதுமான கொழுப்பு சத்து உடல்ல குறைஞ்ச குறையிறதுனால தான் கேன்சர் வருது. ஏன்னா அது செல்களில் தான் வருது. செல்கள்ங்கிறதே திசுக்கள் தான். இது ஒரு வகையில இருந்தாலும் கூட மாரடைப்பின் ரகசியங்கள் நான் இந்த பதிவில் உங்க கூட நான் பகிர்ந்துக்க போற ஒரு விஷயம் என்னன்னா, வழக்கமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருத்துவர்களாகட்டும் அல்லது பேஷண்ட்டுகளாகட்டும் வழக்கமா என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு உண்டான உபகரணங்கள் வந்து இசிஜி இருக்கு, அவ்வளவுதான். இதயம் வீக்கா இருக்கா இல்லையான்னு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, அவ்வளவுதான். வால்வு அடைச்சிட்டு இருக்கா இல்லையாங்கிறத ஆன்ஜியோ பண்ணி பார்ப்பாங்க, அவ்வளவுதான். எம்ஆர்ஐ அந்த மாதிரி பெரிய லெவல்ல ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது துல்லியமான அந்த அடைப்பெல்லாம் கண்டுபிடிப்பாங்க, அவ்வளவுதான். ஒரு நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு வேணா இந்த மருத்துவம், இன்றைய மருத்துவம் உதவலாமே தவிர நோயை குணமாக்கக்கூடிய மருத்துவம் ஒன்று கூட இல்லைங்கிறத நான் உங்ககிட்ட ஏற்கனவே பல வீடியோக்களில் பகிர்ந்திருக்கிறேன்.
அதனால பொதுவாகவே நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு என்னுடைய அறிவு கெட்டின வரைக்கும் நான் படித்த பல மருத்துவ நூல்களில் இருந்து தான் உங்களுக்கு நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சொந்த அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன். நானே அனுபவித்த விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து தான் சொல்றேன். நான் சொல்லி கொடுத்த பேஷண்ட்டுங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்கிறது தான், நோயற்ற இருக்கிறாங்க. நோய் வந்து அறவே இல்லாத நிலையிலெல்லாம் அவங்கள நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த இதய நோய் மட்டும் இல்லை, எல்லா நோய்க்கும் கவுன்சிலிங் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்பிக்கை சார்ந்த மருத்துவம் இது, பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நம்பிக்கையை சார்ந்த மருத்துவம் அதுதான் இன்னைக்கு முதல் நிலையில இருக்குது. மருத்துவர்கள் எல்லாரும் கைவிட்ட பிறகு, கடவுளே கைவிட்ட பிறகு கூட நம்பிக்கையின் சக்தியால் குணமான நோயாளிகள் ஏராளமாக இருக்கிறார்கள். சொல்லப்போனால் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. பட் அதை வந்து வெளியே கொண்டு வரதுல யாருக்குமே விருப்பம் இல்லை. ஊடகங்கள் உட்பட யாருமே அதை பிரதானமாக பேசுறதில்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே தொழில்முறை தொழில் முனைவர் மாதிரி ஆயிடுச்சு. கமர்ஷியல் தான் இன்னைக்கு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் உங்களாலாம் இன்றைக்கு இன்றைக்கெல்லாம் மருத்துவம் பார்க்க முடியாது. எல்லாம் சொத்து பூரா வித்தா கூட உங்களால் உயிரோட வர முடியாது. பைபாஸ் பண்ணிடலாம், ஆன்ஜியோ பண்ணிடலாம், எப்படியாவது உயிர் வாழலாங்கிறதெல்லாம் அது வந்து சும்மா அது விழலுக்கிறத்தின் நீர் மாதிரி தான். அதெல்லாம் ஒருபோதும் பயன் தராது. கவனத்தில் வைங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நம்ம பணம் இருக்குது, நம்ம செலவு பண்ணி கொண்டுட்டு போயிடலாம்லாம் முடிவே பண்ண வேணாம். ஒரு பைசா செலவு இல்லாத நீங்களாவே நோயவே உங்க பக்கம் அண்டை விடாம செய்யக்கூடிய அந்த சில குறிப்புகள் தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். அந்த வகையில இந்த மாரடைப்பு ஒரு ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனைகள் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு டெஸ்ட் போடுவாங்க. ஒரு ஜெனரல் டெஸ்ட் பாடியில போடுவாங்க. மாஸ்டர் செக்கப்னு சொல்றது. ஒன்று கொழுப்பு போடுவாங்க, கொழுப்பு சம்பந்தமான டெஸ்ட் எல்லாம் போடுவாங்க. இசிஜி பார்ப்பாங்க. நீங்க நான் சொல்றதை வந்து கவனத்தில் வைங்க. இது மிக்க மிக முக்கிய பதிவுங்கிறதுனால நான் சொல்றேன். இசிஜி போடுவாங்க, கொலஸ்ட்ரால் டெஸ்ட் போடுவாங்க, கூடவே இதய சம்பந்தமான அனைத்து விதமான ஸ்கேன்களும் எடுப்பாங்க. எல்லாத்துலேயுமே எந்த பாதிப்பும் இல்லைன்னு அவங்க கண்டுபிடித்தால் அதோட விட்டுருவாங்க அவங்கள, அவ்வளவுதான். அதோட கூட விட மாட்டாங்க, கொஞ்சம் வசூல் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நோயற்ற வாழ்க்கைங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து வீண் தான். அது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நிமிடத்துக்கு நிமிடம் உங்களுடைய உடல் மாறிட்டே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த அடிப்படை உடல்ல உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த நோய் இல்லை எந்த நோயிலிருந்து வெளிவர முடியாதுங்கிறத நான் இந்த வீடியோ பதிவு மூலமா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய உடலுடைய இயக்கங்களை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாமே ஒவ்வொரு உறுப்புகளும் ராஜ உறுப்புகள் ஆறு உறுப்புகள் இருக்கு. ஒவ்வொரு உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒரு உறுப்புல ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு வந்து உடல் பூராமே பாதிப்பை கொடுக்கும், கட்டாயம் கொடுக்கும்.
நீங்கள் ஒரு இனிப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் முழுக்க அந்த இனிப்பு சத்து போகுது, இனிப்பு சுவை போகுது. காரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் போகுது, உடல் முழுக்க போகுது. எந்த உறுப்புக்கு தேவையோ அந்த உறுப்பு அதிகமாக அதை எடுத்துக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நுரையீரலுக்கு தகுந்த சுவை என்ன அப்படின்னா காரம் தான். காரம் தான் நுரையீரலுக்கு தகுந்த உணவு. காரம் நீங்கள் அளவோடு எடுத்துக்கும் போது நுரையீரல் சுத்தப்படுத்தப்படுகிறது, அங்கே இருக்கக்கூடிய சளியெல்லாம் கரைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய மெக்கா மருத்துவம் நான் இப்போ சொல்றது. அதனால தான் நான் சொல்றேன், சர்க்கரை நோயை உலகத்திலேயே குணமாக்கக்கூடிய ஒரே நாளில் குறைக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவு மூலியமாகவும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். வயிற்றினுடைய, அதாவது இரைப்பை, வயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வயிற்றினுடைய அந்த சுவையே வந்து என்னன்னா இனிப்பு சுவை தான். இனிப்பு இல்லைன்னா வயிறு வேலை செய்யாது. இரைப்பைன்னு சொல்லுவாங்க, அதாவது இரையை தாங்கக்கூடிய பை இரைப்பை, வயிறுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இரைப்பைங்கிறது. அந்த இரைப்பையினுடைய சுவை வந்து இனிப்பு சுவை. இனிப்பு இல்லாத உணவை வயிறு ஒருபோதும் ஏத்துக்காது. சரி, எந்தெந்த உணவுல இனிப்பு இருக்கு? எல்லா உணவுலையும் இருக்கு. தண்ணியை தவிர எல்லா உணவுகள்லையும் இனிப்பு இருக்கு. சொல்ல போனா கீரைகள்லையும் இனிப்பு இருக்கு. அதுவும் கருவேப்பிலையெல்லாம் கிட்டத்தட்ட முருங்கைக்கீரையெல்லாம் பதினேழு கிராம் இனிப்பு இருக்கு. நூறு கிராம் பதினேழு கிராம் இனிப்பு இருக்கு. இனிப்பு இல்லாத ஒரு பொருள் இந்த உலகத்துல இல்லை. ஏன் அப்படின்னா இனிப்பு சத்து பிரதானமானது. இந்த சர்க்கரை நோய்ங்கிறது வந்து இனிப்புல தான் கை வைக்குது. அதனால நுரை, அதாவது நுரையீரலுக்கு காரமும், இரைப்பைக்கு இனிப்பு சுவையும், இதயத்துக்கு வந்து கசப்பு சுவை தேவைப்படுது. அது ஏதோ ஒரு சேர்மானம் உள்ள இருக்கு, அது அளவோட இருக்கணும், அவ்வளவுதான். இனிப்பு சுவை மட்டும்தான் உடலை அதிகமாக எடுத்துக்கும், மற்ற சுவைகளை வந்து ரொம்ப குறைச்சி தான் எடுத்துக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சிறுநீரகம் வந்து உப்புச்சுவை, அதுக்கு தேவையானது உப்புச்சுவை தான். புளிப்புச்சுவை வந்து கல்லீரலுக்கு தேவையானது. ஆக அறுசுவை உணவு உண்ணும் போது உடல்ல வந்து நோயற்ற வாழ்க்கைக்கு நம்ம வர முடியும், நிச்சயமாக வர முடியும். இப்போ நான் இந்த மா மாரடைப்பின் ரகசியங்களை நான் சொல்றேன். இப்போ ஏற்கனவே மறுபடியும் நான் அதே தான் சொல்றேன். என்ன செய்வாங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் போட்டு ஒண்ணுமே அதில் தெரியாது. நீங்கள் வந்து ஃபுல் நார்மல், ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை சார், நீங்கள் வீட்டுக்கு போகலாம்பாங்க. அவங்க சொல்லி ஒரு மணி நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து இறக்க இறந்துருவாங்க. இது நீங்கள் கண் கூட தெரிஞ்சுக்கலாம். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தினுடைய மனைவி அப்படிதான் அஞ்சரை மணிக்கு அனுப்பிச்சிட்டாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. மெட்ராஸில் தான் ஜெம் ஹாஸ்பிட்டல் தான் அது, பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது, அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா எல்லாம் பேக்கிலெல்லாம் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. உட்கார்ந்த உடனே ஒரு மாதிரியா இருக்குன்ட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறந்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. இது கண்டுபிடிக்கவே முடியல. பெரிய ஹாஸ்பிட்டல் தான், எல்லா மருத்துவ உபகரணங்களும் இருக்குது தான், என்ன செய்ய முடிஞ்சது? அதனால மருத்துவர்களை தாண்டி இதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாரடைப்பு எதனால் வருது அப்படின்னா, நீங்க வந்து இதயத்தை மட்டும் பார்க்கறதுனால தான் நிறைய பேர் இதில் தோல்வி அடைகிறாங்க, மருத்துவர்கள் உட்பட தோல்வி அடைகிறாங்க. நான் படிக்காதவன் தான், ஆனால் நான் சொல்றது நிஜமானது.
உங்களுக்கு நல்ல மருத்துவர்கள், உங்களை உங்களை விரும்பக்கூடிய ஒரு மருத்துவர்கள் யாராவது உங்களுக்கு நண்பராக இருந்தாங்கன்னா பர்சனலாக கேட்டு பாருங்க, நான் சொல்றது நிஜம்னு அவர் சொல்லுவார். ஏன்னா வெளியில சொல்ல முடியாது, சொன்னோம்னா அவங்க தொழில் செய்ய முடியாது, வசூல் பண்ண முடியாது. அவங்க இதை நம்பி தான் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் தொகையை வசூல் பண்ணணும். ஒன்றுமே வயிற்றுவலின்னு நீங்கள் போனீங்கன்னா கூட மூளைக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. இதெல்லாம் அப்படி இல்லை. இப்போ இதில் என்ன நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இதயம் சுத்தமாக இருக்கும். அது வந்து எந்த விதமான குறைபாடும் அதில் இருக்காது. இதயம் வந்து சுத்தமாகவே இருக்கும். இப்போ இதயத்திலிருந்து என்ன செய்யும்னா ஒரு பெரிய பெரிய குழாய்கள் வந்து வெளியே வரும். நுரையீரல் தமனி, இரைப்பு, அதாவது வயிற்றுக்கு ஒரு தமனி, தமனின்னா நல்ல ரத்தம். அதே மாதிரி கல்லீரலுக்கு ஒரு தமனி, சிறுநீரகத்துக்கு ஒரு தமனி, பெரிய பெரிய ரத்த குழாய்கள் இங்கிருந்து தான் சத்துக்களை இந்த ஆறு ராஜ உறுப்புகளுக்கு எடுத்துட்டு போகுது. மூளை உட்பட இதய மூளை உட்பட இதயத்துக்கே சப்ளை கட் பண்ணக்கூடியது அந்த கரோனரின்னு சொல்லக்கூடிய அந்த வெளியில இருக்கிறது. அதில் தான் பைபாஸ் பண்ண முடியும், இதயத்துக்கு உள்ளார பண்ண முடியாது. இதெல்லாம் சில விவரங்கள் நீங்க யூடியூப்ல போய் தெரிஞ்சுக்கலாம். பட் நான் சொல்ற விவரங்கள் இது வரைக்கும் உலகத்துல யாராலும் சொல்லப்படாத விவரங்கள். இது என்ன ஆகுது இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வயிற்றுல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வச்சுக்காங்களே, அங்கிருந்து வரக்கூடிய ரத்தம் வயிற்றுக்கு வந்துட்டு பூரணமா அதனுடைய பணியை முடிச்சுட்டு திரும்ப போகணும், இதயத்துக்கு போகணும். இப்போ இதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரெண்டு செயல்பாடு என்னன்னா, இதயம் பம்ப் பண்ணும்போது வெளியே வரும். அதுதான் அந்த நூத்தி இருபதுன்னு சொல்ற அளவீடுகள். அது இதயத்தினுடைய அந்த அளவீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, ரத்தத்தினுடைய அழுத்தம், அதனுடைய அளவு அளவீடுகள் வந்து எண்பது நூத்தி இருபதுன்னு கணி கணிப்பாங்க. அப்ப அந்த நூத்தி இருபதுங்கிறது என்னன்னா, இதயம் அமுத்தி வெளியில கால் பாதம் வரைக்கும் போ போகக்கூடிய ரத்தம், அதாவது போகக்கூடியது. திரும்ப அந்த ரத்தம் உள்ள வரும்போது என்ன ஆகணும்னா, இதயம் வந்து விரிந்து அதை அதை வந்து கேட்ச் பண்ணணும். எல்லா ரத்தமும் உள்ள போயிடணும். இப்ப வெளியே போகும், தேட்டர் இருக்கு, தேட்டர்ல இன்டர்வல் விட்டோன்னே எல்லா ஜனங்களும் வெளியே வருவாங்க, திரும்ப எல்லாரும் உள்ள போயிடுவாங்க. ஒரு ஐநூறு பேர் ஒரு தேட்டர்ல இருக்காங்க, ஐநூறு பேர்ல எல்லாரும் வெளியே வராங்க இன்டர்வல் விட்டோன்னே. உள்ளேயும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க தேட்டர்ல. ஆனா இதயத்துல அப்படி இல்லை, ஒரு ஒரு சொட்டு இல்லாத எல்லா ரத்தமும் வெளியில பம்ப் ஆயிடணும், உள்ள இருக்காது. வெளியே போயிட்டு திரும்ப விரிவு நிலை ரத்தம், அதாவது இதயம் வந்து விரிவு நிலைக்கு வரும். அப்ப எல்லா ரத்தமும் உள்ள போயிடணும். போகாத ஸ்லோவா வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இதயம் வந்து அதுக்காக வெயிட் பண்ணாது. மறுபடியும் ஒரு அமுத்த அமுத்தி விடும்போது இந்த ரத்தமும் அந்த ரத்தமும் இடிச்சுக்கும். இப்ப நீங்க ஒரு வயக்காட்டுல வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க. தண்ணி வந்து அந்த வயக்காட்டுல அந்த பா அந்த வாய்க்கால் வழியா போயிட்டு இருக்கும். சின்னதா ஒரு ஒன்றரை அடியில சின்ன வாய்க்கால் இருக்கும், அதுல ஒவ்வொரு பாத்திக்கா போயிட்டு இருக்கும். நீங்க குறுக்கால ஒரு கல் எடுத்து வச்சுட்டீங்கன்னா அந்த வந்த தண்ணி ரிட்டர்ன் போகும்.
அப்ப ரிட்டர்ன் போகும்போது நீங்க அந்த மோட்டார் செட்ல இருந்து கிணத்துல இருந்து வந்த தண்ணி இதுவும் போய் இடிச்சுக்க ஆரம்பிக்கும். இடிக்க ஆரம்பிக்கும் போது எங்க அது பாதிப்பு ஏற்படுதுன்னா எங்க ஆரம்பிச்சதோ அங்க போய் ரிட்டர்ன்ல போயிடும். இது வாய்க்கால் வெளியில தெரியாது, பட் பைப்ல அந்த மாதிரி நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரிட்டர்ன் போச்சுன்னா என்ன ஆகும், அது மோட்டருக்கே திரும்பி போகும். ரெண்டையும் இடிக்கும்போது மோட்டர் பழுதாயிடும். அதே தான் அந்த மோட்டார் மாதிரி தான் இதயமும் வேலை செய்யுது. வெளியே போன அந்த ரத்தம் வந்து விரிவு நிலை ரத்த அழுத்த ரத்தம், அதாவது இதயம் வந்து விரிஞ்சு நல்ல விரியம் விரிஞ்சு அந்த வெளியில போன, அதாவது வெளியே போறது ஒரு பகுதியில போகுது தமனின்னு சொல்றது, திரும்பி வரக்கூடியது சிறைங்கிற அந்த பகுதியில தான் உள்ள வருது, இதயத்துக்குள்ளார வருது. அந்த டைம்ல அது என்ன செய்யணும்னா அந்த இதயம் வந்து அந்த விரிவு நிலை ரத்த அழுத்தம்னு சொல்றது அந்த கம்மியா இருக்கிறது அது வந்து விரிவடைஞ்சு கொடுக்கணும். அப்படி விரிவடைஞ்சு கொடுக்கும்போது எல்லா ரத்தமும் உள்ள போந்துரும். வயது காரணமாக, சர்க்கரை நோய் காரணமாக, கொழுப்பு அடைப்பு காரணமாக, மன உளைச்சல் காரணமாக இந்த குழாய்கள்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். இதுல கூட வந்து குளிர்காலமும் இருக்கு, வெப்பநிலையும் இருக்கு. வெப்பத்தில் வந்து ஒரு குழாய் விரிவடையும், குளிர்காலத்துல வந்து குழாய் சுருங்கும். அப்பதான் அந்த உடல் சீதோஷ்ண நிலை இதயமெல்லாம் கரெக்டா இயங்கும். நாம் என்ன செய்வோம் அப்படின்னம்னா, நல்ல வெயில் காலம், அந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி உடல் மாறிட்டு இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், வசதி இருக்கிறவங்க ஏசி ரூம்ல படுத்துக்குவான். அந்த சீதோஷ்ண நிலையை கட்டுப்படுத்தக்கூடிய எல்லா வழியும் அவன் தெரிஞ்சிருப்பான். உடலுக்கு தகுந்த மாதிரி அந்த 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 சீதோஷ்ண நிலையை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பாடியில ஒரு தொந்தரவும் ஏற்படுறதில்லை. ஆனா வசதி இல்லாதவர்கள் அல்லது அந்த உடல் அந்த சீதோஷ்ண நிலையை மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லாதவர்கள், அதாவது சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் அதுதான் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த நோய்கள் இருந்ததுன்னா திரும்பி வரக்கூடிய அந்த ரத்தத்துல வந்து சிரமங்கள் ஏற்படும். அப்ப போன ரத்தம் சரியா உள்ள வரணும்னா அந்த எண்பது இருக்கணும். அந்த இது சொல்லுவாங்க பாதரசம் மட்டும் எண்பதுன்னு சொல்லுவாங்க, அது சிஸ்டோலிக் டயஸ்டாலிக்னு இருக்கு. அந்த டயஸ்டாலிக்குங்கிறது வந்து எண்பது இருக்கணும்னு வச்சுக்கோங்க. சிஸ்டோலிக் நூத்தி இருபதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அளவீடுகள் வந்து வயதுக்கு தகுந்தாற் போல கூடிட்டே போகும். இப்ப நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கிறேன், ரத்த அழுத்தத்தை நீங்க எப்படி கணிக்கணும் அப்படின்னா, உங்க வயதில் உங்க வயது அறுபது வயதா உங்களுக்கு அதிகமா இருக்கிற அந்த ரத்த அழுத்த நிலையை வந்து நூத்தி அறுபது இருக்கணும். அதுல இருந்து ஒரு அறுபதை குறைச்சிட்டீங்கன்னா நூறு இருக்கணும். இதுதான் உங்களுடைய அளவீடு, உங்க வயதுக்கு தகுந்த அளவீடு இதுதான். மருத்துவர்கள்ல வந்து பெரும்பாலும் நல்ல மருத்துவர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா நூத்தி ஐந்து இருக்கிற வரைக்குமே நீங்க மாத்திரைக்குள்ளார போகக்கூடாது.
இந்த மாத்திரை என்ன செய்யுதுன்னா ரத்த நாள விரிவாக்கிகள்னு சொல்றது. அந்த மாத்திரையை ரத்த நாளத்தை விரிவுபடுத்துறது, சிறுநீரகத்தை தூண்டி அதிக சிறுநீரை வெளியேற்றுறதுனால ரத்தத்தினுடைய அளவு குறையுதல், அதனால ரத்த அழுத்தம் சீராகுங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பட் ரத்தத்தினுடைய டென்சிட்டி அழுத்தம் அதிகமாயிடும். தண்ணீர் மாதிரி இருக்கக்கூடிய ரத்தம் வந்து விளக்கெண்ண மாதிரி ஆயிடும். அந்த இடத்துல தான் ரொம்ப அழுத்தம் ஜாஸ்தி ஆயிடும். திரும்ப வரதும் சிரமம், போறதும் சிரமம். அப்பதான் ஹார்ட் அட்டாக் ஏற்படும். அப்போ ஒருத்தருக்கு வந்து வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலின்னா அது தீரவே இல்லைன்னா அவங்க என்ன செய்யணும்னா, நீங்க டாக்டர்கிட்ட பார்க்கும்போது ஹார்ட்ல பார்க்கக்கூடாது, நீங்க வயிற்றுல ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அதை சரி பண்ணீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட அந்த மாரடைப்பு வரக்கூடிய இது தடுக்கப்படும். எளிய மருத்துவம் இதுதான். நான் இன்னும் சில பதிவுகள் இது சம்பந்தமா நான் பேசுறேன். நேரம் கருதி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த பதிவுல இன்னும் சிறப்பான முறையில் உங்களுக்கு தகவலை நான் சொல்றேன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து இதெல்லாம் ஆவணப்படுத்துங்க, உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவும். நோயற்ற வாழ்க்கையில வாழலாம், நோயே இருந்தாலும் பாதிப்பு இல்லாத வாழலாம். மாரடைப்பு வருவதை தடுப்பது எப்படிங்கிறத வந்து அடுத்த பதிவில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் கடந்த பதிவு போட்டு கிட்டத்தட்ட ஒன்பது பத்து நாள் ஆயிடுச்சு. ஜாஸ்தி பேர் பார்க்கல. பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, தயவுசெய்து நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. சிம்பிள், வெரி வெரி சிம்பிள் தான் இதெல்லாம். மருத்துவம் செலவில்லாத மருத்துவம் தான். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோட இதை விட என்ன சிறப்பாக இந்த நோயை பற்றி நான் சொல்கிறேன், அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய ரகசியங்களையும் நான் சொல்லிடுறேன். பார்த்து பயனடையுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.